தன்னானே தன்னானே
எனக்கு வந்து பாத்ரூம் இஷ்யூஸ் பெருசாக இருக்கும். ஒவ்வொரு பாத்ரூமில் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ பங்களூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பாத்ரூமில் அலோவே பண்ண மாட்டாங்க.
ஓகே.
எங்கே கிடைக்குமோ அங்கே போயிட்டு வந்துடணும்.
ம்.
நான் இந்த டைம்லாம் போயிட்டு வண்டி கடையில் நான் 3 டைம் போயிருக்கேன்.
ஆ.
3 டைமும் அந்த மாதிரி டைமில் தான் போய் ஆகிருக்கிறேன். நான் போக ஆக மாட்டேன், 5 டேஸ் கழிச்சு தான் ஆகுவேன் அப்படின்றதுக்கும் இருக்கும்.
ஆ.
நம்ம அசந்து தூங்குறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்மளுக்கே தெரியாத அவங்க பாட்டுக்கு ஒரு டாடா ஏசி இது மாதிரி வண்டியில் மோட்ரு மாதிரி வச்சுட்டு வருவாங்க. அப்படியே வண்டி பக்கத்தில் விட்டு மோட்ரு போட்டு அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது, டீசல் டேங்கே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்.
மகாராஷ்டிரா Next MP.
ம்.
சும்மா நம்ம பேசஞ்சர் காரில் போகிறான்னு தான் நினைப்போம்.
ம்.
திடீர்னு வந்து குறுக்கு போடுவாங்க. குறுக்கு போட்ட உடனே திப்பு திப்புன்னு 4 பேர் வந்து கழுத்தில் கத்தி வச்சுருவாங்க.
ம். ஓ!
நம்மளை உள்ளே அடித்து பணம் செல்லு கில்லு எல்லாம் பிடுங்குவாங்க.
ம்.
அக்கௌண்ட்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபரே பண்ணுவாங்க. எனக்கு இந்த இடத்துல அடித்து கிட்டத்தட்ட நான் 3 மாதமாக வலியோட ரொம்ப கஷ்டப்பட்டேன். வந்த உடனே ஏறினாங்க. ஏறினோடனே என்னை டிரைவர் சீட்டில் தலையை வச்சு அழுத்திட்டு அந்த லிவர் எடுத்து முதுகுலேயே அடித்தாங்க. என்கிட்ட வீடியோவே இருக்குங்க.
போது வந்து பின்னாடி.
கொண்டு போய் நாங்களே பிடிச்சி அவனை கையை காலெல்லாம் உள்ளேயே கட்டி போட்டு 50 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு வந்து ஹைவே போலீஸ்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்.
ம்.
நீ எங்கேருந்து கூட பிடிச்சிட்டு வந்திருப்ப, எனக்கு தெரியாது, நான் கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
கடைசியாக டவுனில் வரும்போது கரெக்டாக நிறுத்திட்டு தலையை வெளியே விட்டுட்டு எங்களை பார்த்தான். பாப்பா பார்த்துட்டு அண்ணா பார்க்குறானா பயமாக இருக்குன்னு நினச்சி தாபாவிலேயே மர்டர் பண்ணுவாங்க.
மர்டரா?
நானே கண்ணார பார்த்துருக்கேன். ஒரு டிரைவரை திருப்பலி எடுத்து நெஞ்சில் குத்தி பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
அது கூட நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன்.
அண்ணா உங்கள பத்தி சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் முருகேசுங்க.
ம்.
நான் 15 வருஷமாக டிரைவராக இருக்கேன்.
ம்.
எல்லா ஸ்டேட்டும் ஓட்டியிருக்கோம். டெல்லி, குஜராத், பஞ்சாப்,
ஓகே. மேக்ஸிமம் எத்தன ஸ்டேட் போயிருக்கீங்க?
கிட்டத்தட்ட போயிருப்போம். ஒரு 10-12 ஸ்டேட்டு போயிருப்பேன்.
12 ஸ்டேட். இந்த 12 ஸ்டேட்ல எந்த ஸ்டேட் வந்து ரொம்ப போனது மனசு ரொம்ப நிறைவா இருந்துச்சு? போனதும் தெரியல, வந்ததும் தெரியல அப்படின்னா எந்த ஸ்டேட் சொல்லுவீங்க?
மேக்ஸிமம் சொல்ல போனால் ஆந்திரா.
ஆந்திரா.
எங்களுக்கு ஆந்திராவுக்குள்ளே போயிட்டால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
பக்கா சேஃப்டி.
ம்.
எங்கே வேணாலும் வண்டி நிறுத்திட்டு படுத்துக்குவோம்.
ம்.
பயம் இல்லாத நிம்மதியாக. இப்போ நாங்கள் வண்டியை ஓட்டிகிட்டே போயிட்டுருக்குறோன்னா ரொம்ப டயர்டாக இருக்குன்னா கூட அன்டைமில் எங்கே வேணாலும் ஒரு 2 மணி நேரம் நிறுத்திட்டு படுக்கலாம் ரோட்டோரத்தில்.
ம். ம்.
எல்லாம் பக்கா சேஃப்டி, எந்த ப்ராப்ளம் இல்லை.
ம்.
மற்ற பக்கம்லாம் கொஞ்சம் பயந்து பயந்து தான் போகணும்.
ம். எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயப்படுற மாரி இருக்கும்?
பயப்படுற மாதிரின்னா வண்டி நிறுத்தினோம்னா நிறுத்திட்டு நம்ம வண்டி ஓட்டுறோம், கொஞ்சம் டயர்டாக ஒரு 2 மணி நேரம் தூங்குவோம்.
ம்.
அந்த நேரத்தில் டீசல் திருடுவாங்க, பேட்ரி திருடுவாங்க.
ஓ! ம்.
அதனால் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும்.
நம்ம அசந்து தூங்குற சமயத்துல அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமா?
ஆமாம், நம்ம அசந்து தூங்குறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்மளுக்கே தெரியாத அவங்க பாட்டுக்கு ஒரு டாடா ஏசி இது மாதிரி வண்டியில் மோட்ரு மாதிரி வச்சுட்டு வருவாங்க.
ம்.
பெரிய பெரிய பேரல் வச்சுட்டு வந்து அப்படியே வண்டிக்கு பக்கத்தில் விட்டு மோட்ரு போட்டு அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது, டீசல் டேங்கே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். உங்களுக்கு வண்டி அசைற எதுவுமே கேட்காது.
எதுவுமே தெரியாது.
ம்.
அப்படியே அழுங்காமல் பூட்டு அந்த கட்டுற மிஷின் வச்சு கட் பண்ணி ஒரு துளி சவுண்டு வராத டீசல் திருடிட்டு போயிடுவாங்க.
ம். ஆ. ம்.
அப்படியே பேட்ரி திருடிடுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் திருட்டு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து நிறுத்தி படுக்கணும்.
ம். ம்.
முடிஞ்ச வரைக்கும் அதர் ஸ்டேட்டுக்கு போய்ட்டால் பயந்து பயந்து தான் தூங்குவோம்.
ம்.
அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டு போனாலும் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது.
ஓகே.
அப்படியே ஒரு மேக்ஸிமம் பார்த்துட்டா நான் ரொம்ப முடியாத பட்சத்துக்கு எங்கேயாச்சும் தூங்குனா கூட இந்த டோர் மேலே தான் உட்காந்துட்டு இப்படியே தூங்கிடுவேன்.
ம்.
அதிகம் இந்த டோர் மேலே தான் தூங்குவேன். ஏன்னா இந்த பக்கம் யாராச்சும் வந்தாங்கன்னா கூட திடீர்னு பார்த்தா டீசல் திருடுறப்ப தெரியுன்ட்டு இந்த டோர்லேயே தான் தலையை வச்சு தூங்குவேன்.
ம்.
என்ன தான் கஷ்டப்பட்டு போனாலும் நிம்மதியாக கூட நம்மளால் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலை.
ஓகே. எந்த ஸ்டேட்ல போய் கொஞ்சம் கூட தூக்கமே இல்லாம ரொம்ப நாள் டிராவல் பண்ணி அந்த ஸ்டேட்ல பயந்து பயந்து இருந்து வந்ததுன்னா எந்த ஸ்டேட் சொல்வீங்க?
பார்த்துட்டா Maharashtra main, Maharashtra next MP, இந்த ரெண்டு ஸ்டேட்டில் பார்த்துட்டிங்கன்னா வண்டி ஓட்டும் போதே பயந்து பயந்து தான் ஓட்டணும்.
ம். ம். ஏன் அப்படி?
நம்ம போயிட்டுருப்போம், ட்ராவலிங்கில் இருப்போம், காரில் தான் வருவாங்க. காரு பைக்கு இந்த மாதிரி காரு பைக்கில் வருவாங்க.
ம்.
அவங்க பாட்டுக்கு சும்மா நம்ம பேசஞ்சர் காரில் போகிறான்னு தான் நினைப்போம். திடீர்னு வந்து குறுக்கு போடுவாங்க. குறுக்கு போட்ட உடனே திபு திபுன்னு 4 பேர் வந்து கழுத்தில் கத்தி வச்சுருவாங்க.
ம். ஐயோ!
வச்சுட்டு நம்மளை இங்கே உட்கார வச்சுருவாங்க. ஒரு ஆள் அவங்க வண்டி எடுத்து ஓட்டுவாங்க, ஒரு ஆள் கார் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ.
பார்க்க போதும் நம்ம வண்டி டிரைவிங்கில் தான் இருக்கும். நம்மளை உள்ளே அடித்து பணம் செல்லு கில்லு எல்லாம் பிடுங்குவாங்க.
ம்.
அக்கௌண்ட்டில் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபரே பண்ணுவாங்க. ஆனால் அத்தனையும் வண்டி ரன்னிங்கில் இருக்கும். பார்க்குறவங்களுக்கு வண்டி ரன்னிங்கில் எதுவும் நடக்காத மாதிரி இருக்கும்.
எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கும். ம்.
ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா நிறையா இடத்துல இதுதான் மேக்ஸிமம் அடித்து ஏறினோடனே கழுத்தில் கத்தி வச்சுருவாங்க. கத்தி வச்சோடனே நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அந்த நேரத்துக்கு. அவங்க 4-5 பேர் இருக்காங்க, நம்ம ஒரு ஆள் இருக்கோம். இங்கே ஏறி கம்மனை உட்காந்து வேண்டியதான். கம்மனை கொடுத்துட்டா அடி 1-2 விட்டுருவாங்க, இல்லைன்னா சரியான அடி போட்டுருவாங்க.
ஐயோ!
எனக்கு இந்த இடத்துல அடித்து கிட்டத்தட்ட நான் 3 மாதமாக வலியோட ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஏன் உண்மையிலேயே உங்களுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கா?
ஆமாம்,
எந்த எந்த இடத்துல இது நடந்துச்சு?
மகாராஷ்டிராவில் சோலாப்பூரில்
ஓகே. ம்.
டோல்கேட்டு பாஸ் பண்ணி போகிறேன். அந்த பையனை டோல்கேட்டில் பார்த்துட்டு தான் போகிறேன். 3 பேர் பைக்கில் வந்தாங்க. இந்த இடத்துல ஒரு லிவர் ஒத்தச்சோடு வச்சுருப்போம் டயர் தட்டி பார்க்குறதுக்காக.
ம். ம்.
வந்த உடனே ஏறினாங்க. ஏறினோடனே என்னை டிரைவர் சீட்டில் தலையை வச்சு அழுத்திட்டு அந்த லிவர் எடுத்து முதுகுலேயே அடித்தாங்க. ஒரு 5-6 அடி அடித்தாங்க.
ம். ம்.
அப்புறம் பர்ஸு இங்கே தான் இருந்துச்சு, எடுத்து கொடுத்துட்டேன்.
ம்.
பர்ஸில் இருந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு பர்ஸு தூக்கி போட்டு போயிட்டாங்க பைக் எடுத்துகிட்டு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு இந்த இடத்துல எனக்கு இப்போவுமே அந்த பெயின் இருக்குது, அடிக்கடி பெயின் இருக்குது.
ம்.
பெல்ட்டு போட்டுட்டு தான் அடிக்கடி, ரொம்ப நேரம் ஓட்ட முடியாது, பெல்ட்டு போட்டுக்குவேன்.
லிவரை நல்லா சரியான அடி கொடுத்துட்டாங்க இந்த இடத்துல.
ம். எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு பர்ஸ்ல?
வெறும் 5000 தான் இருந்தது.
5000 இருந்துச்சு. வேற அந்த காசு தவிர வேற என்னலாம் கேட்டாங்களா ஏதாவது?
இல்லை இல்லை, அதெல்லாம் வேறு எதுவும் இல்லை. பணத்தை மட்டும்தான் மெயினாக பிடுங்குவாங்க.
ம்.
மொபைல்லாம் மேக்ஸிமம் பிடுங்க மாட்டாங்க, ஒரு சிலர் பிடுங்குறாங்க.
ம்.
பணத்தை மட்டும்தான் மெயினாக டார்கெட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா ஃபோனை பிடுங்கினா கூட ஜிபிஆர்எஸ் இதை வச்சு கண்டுபிடிப்பாங்கன்ட்டு முடிஞ்ச வரைக்கும் பணத்தை மட்டும்தான் அடித்து பிடுங்கிட்டு போவாங்க.
ம். ம். அந்த டைம்ல யாருமே இல்லையா உங்க கூட?
இல்லை, வெடிக்காலம் 5:30 மணி மச மசன்னு வெடிஞ்சிட்டு இருக்கு.
ஓ!
அங்கே தான் தூங்கி எந்திரிச்சிட்டு போகிறோம்.
நீங்க ஒரு ஆள் தான் அன்னைக்கு லாரி ஓட்டிட்டு லோடு எடுக்க போயிருந்தீங்களா?
இல்லை, வண்டி ரோட்டில் நிறைய போயிட்டே தான் இருக்குது. வண்டி போகுது வருது.
ஆ. ம்.
எல்லோரும் ஒரு பயம்தான், நிறுத்தினா நம்மளே அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் இது பண்ணிடுறது தான், போயிட்டே இருப்பாங்க.
ம். வேற யாராவது இப்ப எதிர்ல வர வண்டிக்கு ஏதாவது இந்த மாதிரி நடந்து நீங்க ஹெல்ப் பண்ண போயிருக்கீங்களா?
அதெல்லாம் நிறையா பக்கம் போயிருக்கோம்.
அப்படியா?
அதெல்லாம் நிறையா போய் தான். இப்போ கூட கர்நாடகாவில் நம்ம ஃப்ரெண்டோட வண்டியாங்க பூண்டு லோடு ஏற்றிட்டு வந்துச்சு.
ஏதாவது ஒரு ம். ம்.
பின்னாடி ஏறிட்டாங்க 3 பேர்.
ம்.
பின்னாடி வந்த ஒரு வண்டிக்காரன் ஹார்ன் அடித்து லைட்டு டிம் பிரைட் பண்ணி காட்டணும், கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், சரி ஏறிட்டாங்கன்னு.
ஓகே. அந்த மாரி சிக்னல்லாம் காமிப்பாங்களா?
சிக்னல் கொடுத்தோம்.
இப்ப நீங்க ஓட்டும்போது அந்த பின்னாடில ஏறுறது எந்த ஒரு இதுவுமே இருக்காது.
பின்னாடி வர வண்டி
ஒரு படத்துல கூட அத காமிச்சிருப்பாங்க.
எது அது நெடுஞ்சாலை.
நெடுஞ்சாலை மூவில.
அந்த நெடுஞ்சாலை படத்துல பாத்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாரி அந்த லாரி ஓடுற போதே வந்து பின்னாடி உண்மையிலே அப்படி ஏறி இருக்காங்க.
என்கிட்ட வீடியோவே இருக்குங்க. ஏறி மேலே ஏறி பாய கத்தி போட்டு கிழிச்சதும் பின்னாடி வந்த வண்டி லைட்டு டிம் பிரைட் அடித்து ஹார்ன் அடித்ததும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஆ. உங்ககிட்ட அந்த சிக்னல்லாம் தெரியும்ல உங்களுக்கு?
பின்னாடி 2 வண்டி வரவும் டப்புன்னு இந்த வண்டி பிரேக் அடிச்சது, எல்லாம் வந்து சரு சருன்னு பிரேக் அடிக்கும்.
ம். ம்.
அவன் எட்டி குதிச்சதில் 2 பேர் ஓடிட்டாங்க. ஒருத்தனை பிடிச்சிட்டோம்.
ம்.
ஒருத்தனை பிடிச்சி கொண்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்தோம்.
போ.
ம்.
ஆனால் அரெஸ்ட் பண்ணல, அரெஸ்ட் பண்ணல.
ஏன்? எந்த ஸ்டேட்ல இது நடந்தது?
இது கர்நாடகாவில்
கர்நாடகால. அரெஸ்ட் பண்ணலன்னா ஏன்?
விட்டுட்டாங்க.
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 ஓ! எதனால? ம்.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்
அவங்களுக்குள்ள ஒரு டீலிங், அண்டர்ஸ்டாண்டிங்.
டீலிங் இருக்கு, அவ்வளோதான்.
ஓ!
அவ்வளோ, அரெஸ்ட் பண்ணல.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
கொண்டு போய் நாங்களே பிடிச்சி அவனை கையை காலெல்லாம் உள்ளேயே கட்டி போட்டு 50 கிலோமீட்டர் கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் நிற்கிறாங்களே ஹைவே போலீஸு, ஹைவே போலீஸ்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்.
ம். ம். ம்.
கொடுத்ததுக்கு நாங்களாம் கேஸ் எடுக்க மாட்டோம், நீ வேணால் தமிழ்நாட்டில் கொண்டு போய் கேஸ் கொடு
கூப்பிட்டு போய்
ம்.
அப்படின்னா. சார் இங்கே தான் சார் நடந்திருக்குதுன்னு, நீ எங்கேருந்து கூட பிடிச்சிட்டு வந்திருப்ப, எனக்கு தெரியாது, நான் கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம்.
அப்புறமேட்டு கடைசியாக நாங்கள் அவனை வீடியோ எடுத்ததுக்கு அந்த வீடியோ வச்சுருக்கேன். செல்லை பிடுங்கிட்டு எங்களை அவனை அனுப்பிச்சி விட்டாங்க ஃப்ரீயாக. அவன் ஃப்ரீயாக போயிட்டான். நாங்கள் அப்புறம் சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ம்.
ஆனால் இப்போவுமே போனால் நம்ம வண்டி எங்கே நோட் பண்ணியிருப்பானோ அப்படின்னு ஒரு பயத்தில் தான் அந்த பக்கம் போவோம்.
அங்கே போவாங்க.
அங்கே போகிறப்ப ஏன்னா அவன் நம்மளை டார்கெட் பண்ணிகிட்டே இருப்பான், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இவன் சிக்குவான் அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பான்.
ஓகே. ம். ம்.
நாங்கள் போகிறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இன்னுமே.
ஓகே. ஃபோன் குடுத்துட்டாங்களா அப்புறம் கடைசியா?
ஃபோனை கொடுத்துட்டாங்க.
ம். இந்த மாதிரி மிரட்டல்கள் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா உங்களுக்கு?
என் மிரட்டல்லாம் எதுவும் இல்லைங்க.
ம்.
இது மாதிரி வருவாங்க, பைக்கில் வருவாங்க, காரில் வருவாங்க. நாம் ஏதோ சரி பேசஞ்சர் தான் போகிறாங்க அப்படின்னு நம்ம வழி விடுவோம்.
ம்.
வழி விட்டோடனே வந்து குறுக்கு போட்டு ஏறிடுவாங்க.
ம்.
அப்புறமேட்டு இந்த பூண்டு இது மாதிரி வேலேஷன் லோடு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி லோடெல்லாம் ஏற்றினோம்னா மேலே ஏறி தார்பாய் கிழிச்சு ரன்னிங்லேயே இருக்கும் வண்டி.
ம்.
பூண்டு எடுத்து கீழே மூட்டை போட்டுகிட்டே வருவாங்க.
ம்.
2 பேர் பைக்கில் வரவங்க தூக்கி தூக்கி ஓரம் போட்டு வந்து அது அதுக்கப்புறம் அவங்க வண்டியை வச்சு எடுத்துகிட்டு போய்க்குவாங்க.
ஓகே. நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா, அந்த நெடுஞ்சாலை படத்துல வர அப்படியே அந்த சீன் அப்படியே என் கண்ணுக்கு.
அது ஒரிஜினலாக, அதாவது
நெடுஞ்சாலை படத்துல வர்றது இல்லைங்க, இதை வச்சுதான் நெடுஞ்சாலை கதை எடுத்திருப்பாங்க.
இந்த ஒரிஜினல் கதையை தான் நான் நெடுஞ்சாலை படமே எடுத்தேன்.
இது நேச்சுரலாக அது அப்படியே நடக்கிறது தான்.
ஓகே.
இதை வச்சுதான் அந்த படமே எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி
ம்.
நேச்சுரலாக அப்படியே நடக்கிறது தான் அது.
ம். நீங்க 3 பேரு டிராவல் பண்ற டைம்ல இந்த மாரி இன்சிடென்ட் ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை,
அது நடந்திருக்கும். ஆனால் நான் கேர்ஃபுல்லாக ஓட்டினேன்.
ஓகே.
பாப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டு இருந்தார்.
நான் தூங்கிட்டேன்.
அப்படியா? அது ஆ.
பகலில் அவர் வண்டி ஓட்டினார். ஏன்னா அவங்க புது ட்ரைனிங், அந்த பக்கம் லைன் அதிகம் பழக்கலான்ட்டு அவர் பகலில் ஓட்ட விட்டு நான் நைட்டில் ஓட்டுவேன் திருட்டு ஏரியாலாம்.
ம்.
அவர் தூங்கிட்டார். பாப்பா முழிச்சிட்டு வந்துச்சு. ஒரு காருக்காரர் மட்டும் 3 இடத்துல எங்களை வந்து வந்து பிரேக் அடித்து அடித்து ஸ்டாப் பண்ணோம்.
ம். ம்.
நான் நிறுத்தவே இல்லை வண்டியை. நான் கீரை மாற்றி விட்டு சர்ருன்னு இன்னும் பிக்கப்பாக போனதும் அவன் பயந்துட்டு போயிட்டான்.
ம்.
கடைசியாக டவுனில் வரும்போது கரெக்டாக நிறுத்திட்டு தலையை வெளியே விட்டுட்டு எங்களை பார்த்தான். பாப்பா பார்த்துட்டு அண்ணா பார்க்குறானா பயமாக இருக்குன்னு நினச்சி, நீ பயப்படா சாமி நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன்ட்டு சர்ருன்னு வந்துட்டோம்.
ம்.
இப்போ பக்கமாக ரீசெண்டாக ஒரு 20 நாளைக்கு முன்னாடி நடந்தது.
ம்.
இதான் இப்போ லாஸ்ட்டாக வண்டிக்கு போனப்போ.
ம்.
20 நாளைக்கு முன்னாடி நடந்தது.
ஓகே. இப்போ அந்த சமயத்துல இப்ப நீங்க 2 பேர்னா சமாளிச்சுருவீங்க. ஒரு லேடீஸ் ஒருத்தவங்க இருக்காங்க. அப்போ அந்த பயம் ஏதாவது இருக்கும் இல்லையா உங்களுக்கு?
முடிஞ்ச வரைக்கும் வண்டி நிறுத்தாமல் வரணும்.
கண்டிப்பா.
நம்ம வண்டியில் நம்ம பிரேக்கில் கால் வச்சு நிறுத்திட்டோம்னா அவன் ஏறிடுவான்.
ம். அவ்வளதான்.
நாம் நிறுத்தலைன்னா முடிஞ்ச வரைக்கும் அவன் அணைச்சி விட்டு பார்ப்பான் வண்டியை.
ம்.
நம்ம கொஞ்சம் நல்லா கீரை மாற்றிட்டு போகிறப்ப நம்ம வண்டி அவனுக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும், காரில் இடித்து தள்ளிடுவான்னு.
ம்.
அந்த பயத்தில் அவன் போவான். அந்த பயத்தை நாம் யூஸ் பண்ணி நாம் தப்பிச்சிக்க வேண்டியதுதான்.
ம்.
ஆனால் நம்ம பார்த்தோம்ல, சிங்கிளாக ஒரு அக்கா போனாங்கல்ல லாரியில், அவங்க நாங்கள் பிடிக்கலான்னு பார்த்தோம்.
ம். ம்.
கரெக்டாக அந்த டைமில் எங்கள் வண்டி டயர் வெடிச்சு போச்சு.
மோஸ்ட்லி பார்த்துட்டா லேடி டிரைவர்லாம் நைட்டு ட்ராவல் பண்ண மாட்டாங்க.
ம்.
பண்ண மாட்டாங்க.
சேஃப்டியான தாபா ஹோட்டலில் பார்க்கிங்கு செக்யூரிட்டி இருக்காங்க, அங்கே நிறுத்திக்குவாங்க. சம்டைம் நிறுத்த முடியாத ஒரு, ஏன்னா எங்களுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸாகவே டயர் வெடிச்சிருச்சு. நாங்கள் கொஞ்சம் திருட்டு ஏரியாவில் மாட்டிக்கிட்டோம்.
ஓகே.
நாங்கள் போயிருந்தால் 10 மணிக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போயிருப்போம்.
ம்.
டயர் வெடிச்சதில் எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் டிலே ஆயிடுச்சு.
ம்.
அங்கே போகிறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு.
ம்.
அதனால நாங்கள் அந்த டைமில் மாட்டிட்டோம். இல்லாட்டி எப்போவுமே சேஃப்டியாக போவோம்
ம்.
சரி,
ம்.
முடிஞ்ச வரைக்கும். அன்னைக்கு கொஞ்சம் அது மாதிரி டிலே ஆயிடுச்சு.
அந்த டைமிங்ன்னு ஒண்ணு இருக்கா? இந்த டைமிங்ல தான் அவங்க திருட வருவாங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி வருவாங்க.
நைட்டு ஒரு 10-11 மணிக்கு மேலேன்னா மகாராஷ்டிராவுக்குள்ளே தமிழ்நாட்டு வண்டி மோஸ்ட்லி ஓட்ட மாட்டாங்க.
ஓட்ட மாட்டாங்க.
ம்.
காலையில் 4 மணிக்கு எடுப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு பார்க்கிங்னு பார்த்துட்டிங்கன்னா ஹோட்டலில் ஒரு 50 வண்டி 100 வண்டி நிற்கும்.
ம்.
எல்லா வண்டியும் கொண்டாந்து நிறுத்திடுவாங்க சேஃப்டியாக.
ம். ம்.
நைட்டில் நிறுத்தி இருந்துட்டு காலையில் தான் எடுப்பாங்க.
ஓகே.
நிக்கிற வண்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய ஹோட்டலில் கிரவுண்டு பெருசாக இருக்கும். ஒரு 200 வண்டி நிறுத்துகிற அளவுக்கு இருக்கும். ஒரு செக்யூரிட்டிக்கு ஒரு நைட்டு பார்க்கிங் 30 ரூபா. நீட்டாக பார்த்துக்குவாங்க வண்டி சேஃப்டியாக இருக்கும்.
ம்.
காலையில் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம்.
அது அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்படி போகிற மாதிரி இருந்தாலும் 4-5 வண்டி ஒன்றா சேர்ந்து போவாங்க.
காலையில் 4 மணிக்கு எடுக்கிறப்ப அந்த 4 மணிங்கிறப்ப எல்லா வண்டியுமே மூவ் ஆகும். ஒரு வரிசையாக ஒரு 30-40 வண்டியை சும்மா சரு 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 சருன்னு வந்துகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் யாரும் வரமாட்டாங்க.
ம். ம்.
ஒரு வண்டி குறுக்கு போட்டாலும் எல்லா வண்டியும் நிறுத்திடுவாங்கங்கிறதுனால அந்த 10 மணிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் நிறுத்திடுறாங்கல்ல, ஏதோ ஒரு வண்டி மட்டும் தனியாக போகிறது தான் மாட்டிக்கிறது.
ம்.
அதில்
அவங்களுக்கு தெரியாது இல்லையா? இத பத்தி தெரியாம போவாங்களா? இல்ல தெரிஞ்சே சில
தெரியும்,
இல்லை தெரியும், ஏதோ ஒரு டிலே ஆயிரும்.
பேரு.
ஒரு டயர் பஞ்சர் ஆகுறது, ஒரு பிரேக் டவுனு, இல்லை ஏதோ இங்கே
ம். ம்.
நிறுத்தினாலும் பிரச்சனை.
நிறுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் சேஃப்டியாக நிறுத்திக்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
அதனால கொஞ்சம் சேஃப்டியான ஒவ்வொரு இடத்துல உண்மையை சொல்ல போனால் கடையிலேயே திருடுறாங்க, தாபாவிலேயே பார்க்கிங்லேயே திருடுறாங்க.
கடையிலேவா? ஆ. எந்த மாதிரி திருட்டுலாம் நடக்கும்?
டீசல் தான் மெயினாக, டீசல் தான் டார்கெட் பண்ணுறாங்க.
டீசல் தான். ம்.
இப்போ என் தம்பி மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு நிறுத்திட்டு படுத்திருந்தாப்புல ஒட்டஞ்சத்திரத்தில், நம்ம தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில்
ம்.
ஒட்டஞ்சத்திரத்தில் கடையில் நிறுத்திட்டு படுத்திருந்தாப்புல.
ம்.
ஆனால் டீசல் திருடிட்டாங்க, 250 லிட்டர் டீசலு.
ம்.
வெளி மாநிலங்களில் தான் நடந்துச்சுன்னு பார்த்தா இப்போ தமிழ்நாட்டிலே நடந்தது
அப்பா!
எல்லா பக்கம் நடக்குது.
ம்.
டீசல் திருட்டு.
இந்த டீசல் திருடுறது, இந்த பின்னாடி இருக்க லோடு எடுக்கிறது, இல்லன்னா வந்து காசு இது இதெல்லாம் தாண்டி வேற ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கா?
மர்டர் பண்ணுவாங்க.
மர்டரா?
நானே கண்ணார பார்த்துருக்கேன்.
ஐயோ!
நாங்களும் கேட்டிருக்கோம்.
அத பத்தி சொல்லுங்க.
அது வந்து 2013 நடந்தது.
ம்.
நான் டிரைவரான புதுசு எல்லாம்.
ம். புதுசா?
நான் டிரைவராகி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த டைமில்.
பயம் இல்லையா உங்களுக்கு அப்போ?
இல்லை, நான் கில்னராக ஓடினதே டெல்லி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம்.
கில்னராகவே 8-9 வருஷம் கில்னராக ஓடி தான் டிரைவரானேன். அதனால் லைன்லாம் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
மகாராஷ்டிராவில் நிறுத்திட்டு ஆனந்தா ஹோட்டலுங்கிற ஒரு ஹோட்டலில் நிறுத்திட்டு படுத்திருந்தோம்.
ம்.
நாங்கள்லாம் நிறுத்திட்டோம் சேஃப்டியாக. அந்த பையன் மட்டும் நான் போகிறேன் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புனான்.
ம்.
சொன்னோம் நாங்கள்லாம், நிறுத்து வேண்டாம். அப்போல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 10 வீல் வண்டி, நம்ம திருச்செங்கோட்டுக்கார பையன், 10 வீல் வண்டி முள்ள தான் போவோம்.
தமிழ் பையன் தான். ஆ. ம்.
அந்த வண்டியை சொன்னோம், கேட்கல.
ம்.
வந்தான். காலையில் மறுபடியும் நாங்கள் 5:30 மணிக்கு வந்துட்டு இருக்கிறப்ப வண்டி நடு ரோட்டில் நின்றுச்சு. என்னடான்னு பார்த்தா தலையை வெட்டிட்டாங்க. தலை இங்கே கிடக்குது, பாடி மட்டும் ஸ்டேரிங் மேலே கிடந்துச்சு.
நிறைய இருக்குது. இப்போ ஒரு இதாண்டா மச்சாண்டா ரூட்டு பசங்க போயிருந்தப்போ கூட அப்படிதான் நடந்துச்சு.
நிறைய நடந்திருக்கு.
ஆனால் கத்தி வச்சு மட்டும் எல்லா செல்ஃபோன்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. தப்பிச்சது பெருசு, ஓடிட்டு வந்தாங்க.
இப்போ ரீசெண்டாக
ம்.
மகாராஷ்டிராவிலேயே பக்கத்துலேயே ஆர்டி ஆஃபீஸ் பக்கமாகவே ஒரு டிரைவரை திருப்பலி எடுத்து நெஞ்சில் குத்தி பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
அது கூட நான் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ ஒரு 6 மாதம் இருக்கும். அப்படியே அந்த டிரைவருக்கு ரத்தமாக போகுது. அப்படியே வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சுட்ருந்தாங்க, நான் போட்டிருந்தேன். இத்தனைக்கு அது நடந்தது 7 மணிக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு.
ம்.
எல்லாம் போக்குவரத்து இருக்கிற ரோட்லேயே நடக்குது. உண்மையை சொல்ல போனால் தமிழ்நாட்டு வண்டியை நம்ம மேலே தப்பு இருக்காது, அவங்க மேலே தான் தப்பு இருக்கும். ஆனால் நம்மளை வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. 10 பேர் வந்து அடிச்சிடுவாங்க.
பிடிச்சி அடிச்சுட்டு அதான் அடிக்கிறது தான்.
மொதல் அடிக்கிறது தான்.
அப்புறம் தான் என்னன்னே கேட்பாங்க.
தமிழ்நாட்டு வண்டினாவே ரொம்ப இதுதான் அதர் ஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு. அத்தனையும் தாண்டி தான் கஷ்டப்பட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். திருடனாக இருக்கும் அவன், திருடனாக தான் இருக்கும். வந்து குறுக்க போட்டு நம்மகிட்ட பணத்தை கேட்டு ராவடி பண்ணிட்டு இருப்பான். ஏதாச்சும் வண்டி வருது, சரி ஒரு 10 பேர் வருவாங்க, கார் வருது, ஏதாச்சும் வண்டி வருது, நம்ம ஒரு சேஃப்டியாக தப்பிச்சிக்கலாம்னு நினைப்போம்.
ம்.
வந்த உடனே அவங்க என்னம்பாங்க, ஹிந்தியில் வண்டி அணைச்சி விட்டு வந்துட்டான் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து அவன் திருடன் வந்தான்னு அவங்களுக்கு தெரியாது. அணைச்சி விட்டு வந்துட்டான்னு நினச்சிட்டு நம்மளை தான் போட்டு அடிப்பாங்க.
தெரியாது. ஆமாம்,
ம்.
அந்த அனுபவமும் இருக்குது எனக்கு.
நம்ம ஒரு ஸ்டேட்டில்
அந்த வண்டி என்னை சைடு எடுத்துகிட்டு வந்து அப்படி நிறுத்துனாங்க.
ம்.
நானும் நிறுத்திட்டேன். எதுவுமே இல்லை. பைக் பின்னாடி இருந்து வந்த வண்டி நிறுத்திட்டாங்க.
ஏன் ரீசெண்டாக நம்ம போன டைம் போனோம்ல லாரியில், நான் போயிட்டு வரும்போது உன்னையே பிடிச்சி அடிச்சிடல, சம்மந்தமே இல்லை. எதுக்காக நிறுத்து இத்தனைக்கும் போலீஸ் தான் நிறுத்துனாங்க.
ம்.
எதுக்கு நிறுத்துனாங்கன்னு தெரியல, நிறுத்துனாங்க, போனாங்க, டப்பு டப்புன்னு கூட்டிகிட்டு போனாங்க, சைலண்டாக வச்சு அடிச்சு காசு பிடிங்கிட்டு விட்டுட்டாங்க.
அது ஒன்றும் இல்லை, வண்டி நிறுத்தினாங்க, என்ட்ரி கேட்டாங்க.
ம். ம்.
நான் என்ட்ரிலாம் தரமாட்டேன்னேன்.
ம்.
கரெக்ட் லோடு என்னது, கரெக்டாக
ம்.
ஹைட்டோடு இல்லை,
30 டன்னு பாசிங் கேப்பன் மட்டும் லோடு, எல்லா டாக்குமெண்ட்டும் பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எதுக்கு என்ட்ரி அப்படின்னு கேட்டேன்.
ம். ம்.
கேட்டதுக்கு கீழே இறங்கி வானாங்க, பில் எடுத்துகிட்டு வந்தாங்க. பில் எடுத்துகிட்டு போனேன்.
ம்.
வெளியே வச்சா தானே பிரச்சனைன்ட்டு பஸ் ஸ்டாப்புக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க என்ன.
ம்.
பஸ் ஸ்டாப் நிழல் கூட இருக்குல்ல, அதுக்குள்ளே கூப்பிட்டு போய் சப்புன்னு புடனிலே 2 குஜராத்தில் 2 அடி வச்சுட்டாங்க.
ம். இது எங்க நடந்தது இது? குஜராத்ல. ம்.
பாப்பா பார்த்துட்டே இருந்துச்சு.
ம்.
அப்புறம் என்னான்னுச்சு, அப்புறம் அடிச்சுட்டு பில்லை பிடுங்கிட்டு வண்டி கேஸ் போடுறேன்னா எதுக்கு என்ன, யூனிஃபார்ம் இல்லை, காக்கி ஷர்ட்டு போட்டிருக்கேன், ஆனால் லுங்கி கட்டியிருக்கிறேன்னாமா, பேண்ட்டு தான்
ம்.
பேண்ட்டு தான் போடணும்.
போடணுமா, ஷூ போடணுமா, சேவ் பண்ணியிருக்கணுன்னாங்க, கேப் போட்டிருக்கணுன்னாங்க, ஏகப்பட்ட ரூல்ஸு என்னென்னவோ சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் வண்டியை சுற்றி பார்த்துட்டு, அதாவது சிவப்பு கலர் ரெட் கலரில் அந்த முக்கோண சிம்பிள்ஸ் இருக்கும்,
அந்த முக்கோண சிம்பிள்
ஆ.
சிம்பிள் ஒன்று இருக்கணும்,
நான் வச்சுருக்கேன், நம்ம
Danger symbol.
இருக்கு, டேஞ்சர் சிம்பிள் இருக்கு,
வண்டியில் இருக்குது.
ஆ.
இப்போ நீங்கள் வீடியோவில் கூட பார்க்கலாம், கரெக்டாக தான் வச்சுருக்கோம்.
அது பெருசு இருக்கணும்.
ரெண்டு, இந்தாண்ட ஒன்று அந்தாண்ட ஒன்று.
இது நீ இந்த தப்பாக
ம். ம்.
ஆனால் அவங்க என்னங்கிறாங்க, பெருசாக இருக்கணுங்கிறாங்க, எதேதோ ரூல்ஸ் சொல்கிறாங்க.
வச்சிருக்கீங்க,
அந்த நேரத்துக்கு என்ன பண்ணுறது, கடைசியாக 3000 ரூபா பிடிங்கிட்டு தான் விட்டாங்க.
காசு வாங்குறதுக்கு
ம்.
அடியும் வாங்கிட்டு காசும் கொடுத்துட்டு
அடியும் வாங்கிட்டு காசு இல்லை என்கிட்ட.
ம்.
சார் இப்போ ஃபோன்பே கூகுள் பே தான் பண்ணுவேன் அப்படின்னு என்னை பங்கில் கூட்டிகிட்டு போய் பங்கில் மாற்றி விட சொல்லி அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
அங்கேருந்து பணம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த டைம்ல
இந்த ட்ரிப்பு பாப்பா வரையில் தொப்பூர்லேயே மழை பிடிச்சிது.
ம்.
மறுபடியும் 3 நாளாக மழை விடவே இல்லை. மகாராஷ்டிரா வரைக்கும் மழை பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு.
ம்.
மழையிலே தான் வண்டி போயிட்டே இருந்துச்சு.
ம்.
மழையிலன்னு நிற்க மாட்டோம், எங்கேயுமே நிற்கக்கூடாது, நிறுத்தவும் முடியாது, எங்களால்
ம்.
வண்டியை நான் அதுவும் நான் அதிகம் போகிறதுனால நான் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக நிறுத்தி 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 போயிடுவோம்.
நிறுத்தவும் முடியாது, போயிட்டே இருக்கணும்.
எங்கே கிடைக்குமோ அங்கே போயிட்டு வந்துடணும்.
ம்.
நான் இல்லைன்னா கிடைக்காது.
ம்.
இந்த டைம்லாம் போயிட்டு வண்டி கடையில
என்ன? ம்.
நிறுத்துறதுக்கு வழி இல்லை, வேற வழியே இல்லை, பாத்ரூம் இல்லை. பாத்ரூம் போற மாதிரி இருந்தா அந்த அளவு போகணும். இவங்க தூங்குறாங்க, எழுப்பவும் கஷ்டமா இருக்கு. ஏன்னா தூங்குறதே பெரிய விஷயம்.
ம். ம்.
அழுங்காம டோர் திறந்து நான் வண்டியில போயிட்டேன். இப்பதான் சொல்றேன், ஒரு ஷாக்காகி பாக்குறேன்.
ம்.
ஏன்னா நான் வந்து எனக்கு தெரியும் பாப்பாவோட பொசிஷன் தெரிஞ்சு நான் அதுக்கு தகுந்த மாதிரி பங்கு கடைங்க எங்கெங்கே, ஏன்னா ரெஸ்ட் ரூம் இருக்கா நீட்டாக இருக்குமோ அங்கெல்லாம் பார்த்து நான் நிறுத்திடுவேன்.
ஆனா இந்த டைம் போய் மாட்டினது பெரிய விஷயம்.
அவர் ஏதோ கேர்லெஸ்ஸாக விட்டாராட்டு இருக்குது, எனக்கு தெரியல, நான் தூங்கிட்டேன்.
அல்ல அவங்களும் தூங்குனாரு, இவரும் தூங்குனாங்க. ரெண்டு பேர்த்தையுமே எனக்கு எழுப்பணுன்ற அந்த இதே இல்லை. அதை பார்க்கும்போது தூக்கம், அவ்வளோ தூக்கம். சரி நம்ம அழுங்காம இறங்கி போயிடுவோம், யார் இருக்கா யாரும் இல்லை. பார்த்தா வண்டி கடியில டயர் கடியில பூந்துட்டோம். உள்ள போய் போட்டுட்டு பாத்ரூம் போயிட்டு வந்துட்டோம்.
ம். ம்.
இது எங்கே பாப்பா கம்பெனி இல்லையா?
உங்களுக்கே அது தெரியாது.
எனக்கே தெரியாது.
ம்.
அதுதான் சாக்காய் பார்க்குறேன். சொல்லலை அவங்க கிட்ட, நான் இப்ப
ஓகே.
ஏன்னா நான் எப்பவுமே வந்து பாப்பா நாங்கள் இருக்கிறப்ப பிரச்சனை இல்லை, எங்கனாலும் வண்டி நிறுத்திக்குவோம்,
சொல்றேன். அதெல்லாம் இருக்கு நிறையா.
ம்.
ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை.
இல்ல சாதாரணமா சொல்றாங்க.
பாப்பா இருக்கிறப்ப நீட்டாக ஒரு ஹோட்டலு இல்லை பங்கு இது மாதிரியான பார்த்து அவங்களுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு நிறுத்திடுவேன்.
ம்.
நான் ஒரு டைம் வந்து காட்டுல போனேன். இல்ல நான் அதுவும் பயந்துட்டே போனேன். அண்ணா பயமா இருக்குண்ணா, நீ இங்கே நின்னுங்க, நான் இங்கே
அது என்ன ஆயிடுச்சுன்னா
ம்.
நின்னுங்க, நான் லைட்டு.
பெத்துக்காட்டில் ஒரு மழை காலம், சரியான மழை, ரோடே தெரியல, மஞ்சு, பயங்கர மஞ்சு.
ம். ம்.
ஒரு வண்டி அப்சைடு, பாப்பா வச்சுட்டு அன்டைமில் போய் லைனில் நிற்க முடியாது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நீங்கள் தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த சோசியல் மீடியா வீடியோவில் டிரைவருங்க போடுவாங்க.
ம். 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 ம்.
2 நாள் 3 நாள் கூட வண்டி நிற்கும். மழை விடாமல் சோன்னு பெய்யுது, ரோடு தெரியல, பயங்கர குளிர், பூரா ஃபுல் ஃபாரஸ்ட்டு, நல்லா அப்படியே டர்னு டர்னாக பெரிய மலை.
ம். ம்.
சரி அங்கே ஏன் போகணுன்ட்டு நான் முன்னாடியே மலைக்கு முன்னாடியே ஒரு சின்ன கடை மாதிரி இருந்துச்சு, நிறுத்திட்டேன். அங்கே ஒன்றுமே வழி இல்லை. அங்கே ஒரு டைம் போனாங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்.
எங்களோட வந்து இப்போ ஒரு 4 ட்ரிப்பு 5 ட்ரிப்பு போயிடுச்சு. அங்கே ஒரு டைம் தான். மற்றபடி எப்போவுமே சேஃப்டியான இடத்துல தான் பாப்பாவுக்கு நிறுத்துவேன்.
அக்கா, ஆஸ் அ ஃபீமேலா ஒரு பொண்ணு வந்து லாரி ஓட்டுறதுன்றது மிகப்பெரிய சாதனையாவே பார்க்க முடியுது.
ஆ ஆ
ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கீங்க பல பெண்களுக்கு. ஆனா இந்த ஒரு ஃபீல்ட்ல இந்த லாரி ஓட்டுறதுல வந்து ஆணை விட பெண்களுக்கு அதிகமான ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
ஃபேஸ் பண்றது என்னன்னா என்னோட பாத்ரூம் இஷ்யூஸ் தான் பெரிய இஷ்யூஸாவே இருக்கு.
ஆமா.
ஜென்ஸ் எப்படின்னா பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எங்கே வேணாலும் போயிடலாம். லேடிஸ் அப்படி போக முடியாது, பப்ளிக் டாய்லெட்டில் போகவே முடியாது.
ம். ம்.
நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க பங்கு இந்த மாதிரி இடங்கள்ல தான் போவேன்.
ம். ஓகே.
இல்லைன்னா டோல்கேட்டில் இருக்கும், அங்கே மாதிரி இருக்கிற பங்கில் தான் போவோம்.
ம். ம்.
அதனால எனக்கு வந்து பாத்ரூம் இஷ்யூஸ் பெருசாக இருக்கும். ஒவ்வொரு பாத்ரூமில் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ பங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பாத்ரூமில் அலோவே பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
இந்த தடவை கூட நான் பாத்ரூம் போயிட்டேன், அவங்க பாத்ரூம் போயிட்டு வராங்க ஜென்ஸு.
ம். ஆ.
நான் லேடிஸ் போய் பாத்ரூம் நிற்கிறேன், அவங்க விடவே இல்லை, கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ம்.
நானும் சரி ரொம்ப நேரமாக இவர் போய் சாவி வாங்கிட்டு வருவாருன்னு நினச்சேன், ஆனால் சாவி வாங்கிட்டே வரல.
ம். ஓகே. இது வந்து அதர் ஸ்டேட்ல போகும்போது இந்த மாதிரி இஷ்யூஸ் ஆகுது இல்லையா?
ஆமாம்,
இந்த பீரியட்ஸ் டைம்லயுமே நீங்க வந்து வண்டி ஓட்டுறது.
ஆ.
அப்புறமே ஓட்டுவீங்களா?
அதில் முக்கால்வாசி நாள் வண்டியில தான் இருந்திருக்கேன் அந்த மாதிரி டைமில்.
அப்படியா?
ஆமாம், நான் 3 டைம் போயிருக்கேன்.
ஆ.
3 டைமும் அந்த மாதிரி டைமில் தான் போய் ஆயிருக்கிறேன். நான் போக ஆக மாட்டேன், 5 டேஸ் கழிச்சு தான் ஆகுவேன் அப்படின்றதுக்கும் இருக்கும்.
ஆ. ம். ம்.
ஆனால் ஆயிடுவேன்.
ம். அந்த வண்டியில போற அந்த ஹீட்லயுமே ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி ஆயிடும் இல்லையா?
ஆமாம்.
பீரியட்ஸ் ஆயிடும்.
ஆ.
அப்ப என்ன பண்ணுவீங்க அந்த டைம்ல? உங்களுக்கு உடல் முடியுமா ஓட்டுற அளவுக்கு?
அது எனக்கு புதுசாக செஞ்சால் அது பயம் இருக்கும்.
ம்.
அந்த எப்பயுமே புதுசாக இல்லை, நான் சின்ன அந்த அந்த டைம்லேருந்து இப்போ ஒரு 13 வருஷமாக வண்டி ஓட்டுறேங்கிறதுனால நான் லோக்கல் அதிகம் ஓட்டுறேன்ல, லோக்கல்லையும் அதே மாதிரி தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அதனால அது எனக்கு பழகிடுச்சு. என்ன இது ஒரு கஷ்டம்னா என்னால் இதில் ஏறி ஏறி இறங்க முடியாது.
ஓகே.
அந்த வண்டியாக இருந்தால் ஈஸியாக இருக்கும், நாங்கள் சிங்கிள் இப்படி டோர் ஓப்பன் ஆகும், ஏறி இறங்கிக்குவோம்.
ம். ம்.
ஆனால் அதில் போய் ஏறி இறங்க இந்த வண்டியில் ஏறி இறங்க முடியாது. அது ஒன்று.
ஓகே. உங்களுக்கு பயமா இல்லையா? ஃபர்ஸ்ட் இத ஸ்டார்ட் பண்ணும்போது இவ்ளோ பெரிய வண்டி நம்ம ஒரு சைடுல இத்துணூண்டு இருக்கோமே! எப்படி இப்ப நான் இப்படி உட்கார்ந்துட்டு வர்றதே எனக்கே கொஞ்சம் பயமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு.
<laughs>
ஆனா எப்படி நீங்க வந்து அத ஹேண்டில் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்டு?
எனக்கு பயன்றா இல்லை, அந்த வண்டி என்ன எல்லாமே வண்டி வந்து லென்த்துமும் அகலமும் மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா எந்த வண்டியாக இருந்தாலும் ஈஸி தான் நமக்கு.
ம்.
இப்போ சின்ன வண்டி ஓட்டுறோமா, சின்ன வண்டிக்கு உண்டான கேப் எதில் போகும் போகும், இந்த அகலத்துக்கு உண்டான கேப் அதில் போகும் அப்படின்ற மைண்ட் செட்டு.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி இது பெரிய வண்டி, இதோட அகலம் எவ்வளோ, இதோட நீளம் எவ்வளோ, அதை மட்டும் மைண்டில் வச்சோம்னா இந்த வண்டி இதில் போகுமா போகாதான்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ம். ம்.
அப்போ இது போகும்.
ஓகே.
ஆ.
இப்ப இருக்க சமுதாயத்துல இருக்க பெண்களுக்கு வந்து நெறைய பேருக்கு நீங்க இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த பெண் சில பெண்கள் வந்து வீட்லயே முடங்கி இருக்காங்க இப்பவுமே.
ஆ.
யார் சப்போர்ட்டும் இல்ல. இப்ப ஹஸ்பண்டும் சப்போர்ட் பண்ணல, வீட்லயுமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு. அந்த மாரி பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அந்த
ஏதாவது ஒரு அட்வைஸ் ஏதாவது குடுக்கணும்னா என்ன சொல்வீங்க?
எல்லாத்துக்கூடயும் விட்டு கொடுத்து போங்க.
ம்.
அவங்களும் கஷ்டப்படாமலாம் இல்லை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
ம்.
ஏதோ ஒரு மூலையில் அவங்க கஷ்டப்படுவாங்க, ஒரு இடத்துல அவமானப்படுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து வெளியில் காட்ட முடியாது, வீட்டில் தான் வந்து காட்டுவாங்க.
ம்.
என்ன பிரச்சனைன்னு முதல் நின்று கேளுங்க.
ம்.
ஏதாவது வெளியில் பிரச்சனையாச்சா என்னன்னு கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னவோ அதை மட்டும் பார்க்கணும் அவங்க ஃபஸ்ட்.
இப்ப சில பேருக்கு இந்த மாதிரி சாதிக்கணும் அப்படின்னு நெனைக்கிற பெண்களுக்கு வீட்ல சப்போர்ட் பண்ண மாட்டாங்கல்ல.
ஆமாம்,
அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
வா லெஃப்ட் வா.
பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்னா வீட்டில் இந்த மாதிரி சப்போர்ட் கொடுங்க. அவங்களும் இந்த மாதிரி வெளியில் வரணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்டில் தரமாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கும் அவங்க மனசில் என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
ம்.
அவங்களோட ஆசையை என்ன ஆசைன்னு கேட்டு ஒவ்வொன்றா கொஞ்சமாவது நிறைவேற்றுற மாதிரி பாருங்கள்.
ம்.
இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான், திருப்பி உயிர் போயிட்டா திருப்பி வராது. அதனால் அவங்களோட ஆசைகள் நிறைவேற்றணும்னு என்னோட வேண்டுகோள்.
ஓகே. அண்ணா, நீங்க சொல்லுங்க. மென் வந்து இந்த லாரி ஓட்டுற இதுல வந்து நெறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க கரெக்ட்டா? அத தாண்டி ஒரு பெண் இந்த ஒரு ஃபீல்ட்ல வரும்போது, அவங்களுக்குன்னு ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும்ல. அது நீங்க பார்த்திருப்பீங்கல்ல நேரடியா. அந்த மாரி விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும் ஒரு இடத்துல. அந்த மாரி ஏதாவது நடந்திருக்கா?
நேரடியாக பார்த்தீங்கன்னா பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாத்ரூம் போகிறது தான் அவங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமாகவே இருக்கும்.
ம்.
ரொம்ப கஷ்டம். அது பெண்கள் ஓட்டுறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் பெண்கள் நிறைய லாரி ஓட்டுறாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை.
ம்.
ஆனால் கஷ்டமான வேலை தான். லாங் டிரைவ் போகும்போது திடீர்னு எல்லா இடத்துலையும் பெட்ரோல் பங்க் கிடைக்காதுல்ல.
ம்.
பாத்ரூம் போக, யூரின் போக சரியாக குளிக்க முடியாது. 5 நாள் கூட குளிக்காமல் இருப்பாங்க, குளிக்க முடியாது.
அப்படியா? ஆனா ஜென்ஸ்ன்னும் போது போய் குளிச்சு.
இப்போ நாம பிரச்சனையே கிடையாது. நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் எல்லா இடத்துலையும் தொட்டி இருக்கும், தண்ணி இருக்கும்.
ஆ.
நம்ம ஒவ்வொரு டீ கடையில் இது மாதிரிலாம் இருக்கும். நம்ம அங்கே குளிச்சிக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
ம்.
மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம ஜென்ஸு குளிக்க முடியாதுல்ல.
ம்.
அது ஜென்ஸு குளிச்சிக்கலாம், ஆனால் லேடி குளிக்க முடியாதுல்ல.
லேடீஸ்.
அதனால் பங்கு தான் தேடணும். ஒரு சில இடத்துல பங்க்கில் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு சில இடத்துல பங்க்கில் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
சரி போனப்போ கூட என்ன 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 இந்த உலகுக்கு வெளி உலகுக்கு தெரியாமல் இருக்கிற நிறைய ஓட்டுநர் பெண்மணிகள் இருக்காங்க. இன்னமும் தனியாக ஓட்டுற லேடி அக்காலாம் இருக்காங்க, தனியாக ஓட்டுற அக்காலாம் இருக்காங்க.
அப்படியா?
நாங்கள் அந்த டைம் போனப்போ பார்த்தோம்.
ஓகே. இப்ப எப்படி அவங்களுமே அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களா?
அதர் ஸ்டேட்டு தான், அதர் ஸ்டேட் தான்.
ஆ. தனியாவே ஓட்டிட்டு வரோம்.
நாங்கள் வர வழியில பார்த்தோம், ஆனால் நிறுத்தி பேச முடியல.
நிற்கலாம், சல்லுன்னு போயிட்டாங்க.
அவங்க நிறுத்தி நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். கரெக்டாக அந்த டைமில் எங்கள் வண்டி டயர் வெடிச்சிருச்சு.
ஓகே.
அதனால அவங்கள நிறுத்தி நான் மீட் பண்ணி பேச முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக நிறுத்தி மீட் பண்ணியிருப்பேன்.
ம். ம்.
சிங்கிளாக தான் போயிருந்தாங்க அவங்க.
ஆ. இந்த
நிறையா பேர் இப்போ தான் வெளி உலகத்துக்கே வந்திருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அதை நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக இருக்குது.